அன்பான உறவுகளுக்கு வணக்கம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், வளம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கிது இல்லைங்களா? அதை ரெட்டிப்பாக்க பழகுங்க. வீட்டில், வெளியில் எங்கே போனாலுமே ஒரு செயல் செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும், அது மற்றவங்களுக்கும் பிடிக்கும். அது என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீட்டிலையே ஒரு சின்னதாக ஒரு புருஷன்ட்ட ஒரு அரவணைப்பாக பேசுகிறோம், பிள்ளைங்கள்ட்ட ஒரு சந்தோஷமான உணர்வுகளை பகிரும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு சந்தோஷம் நிலைக்கும். அது அது ஆனந்தமாக இருக்கும். அது நமக்கே தெரியும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப அதை பழக்கப்படுத்துங்க. பழக்கப்படுத்தும் போது தான் அது வந்து நமக்கு பல மடங்காக பெருகும். வெளியில் போகிறோம், மற்றவங்களோட பழகும்போது அன்பாக பழகுங்க. அன்பாக சமைச்சு, அன்பாக கொடுத்து, அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க எல்லார்கிட்டேயும் அன்பு. அதனால் நமக்கு சில அடி விழும், ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பிறவியில் நீங்கள் என்னத்தை சம்பாதிச்சிங்க, என்னத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. நம்ம சேர்த்து வச்ச சொத்து, சுகம், குழந்தை குட்டி, புருஷன், பெற்றவங்க கூட இருக்கவங்க, உற்றார் உறவினர், நண்பர் யாருமே நம்ம கூட வரப்போகிறதில்ல. நம்ம மட்டும் தனியாக தாங்க வந்தோம், நம்ம தனியாக தான் போக போகிறோம். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் யாருக்காகவும் தயங்கி பயந்து அஞ்சி குடும்பம் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ளே ஒரு மனசாட்சி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனசாட்சிப்படி நடங்க. ஆனால் யாரையும் பகைச்சிக்கவும் பகைச்சிக்காதீங்க, யாரையும் வெறுக்கவும் செய்யாதீங்க. அவங்கள அவங்களே வெறுத்தாலும் உங்களுக்கு நண்பர்கள்னு தான் இருக்கணுமே தவிர எதிரிகள்னு உங்கள் மனசில் யாரையுமே வச்சுக்காதீங்க. மற்றவங்க உங்களை எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டு போகட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு பெண்ணாக இருக்க பழகுங்க. அப்போ நீங்கள் அந்த நல்ல ஒரு பெண், குடும்பத்துலேயும் சரி, மாமியார் மாமனார் இருப்பா, உங்களால் உங்கள் வேலை என்ன, ஒரு மருமகளாக உங்கள் கடமை என்ன, அதை செய்யுங்க. ஒரு மனைவியாக உங்கள் கடமை அதை செய்யுங்க. ஒரு மகளாக, ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக உங்களால் உங்களுக்கு என்ன கடமை இருக்கோ அந்த கடமையை செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாகிடுங்க. அதில் எந்த ஒரு குறையும் வைக்காதீங்க. அது உங்களோட கடமை, உங்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வேலை அது. அந்த வேலையை நீங்கள் திருப்திகரமாக செய்யணும், சரியாக செய்யணும். சரியாக செஞ்சுட்டு எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. எனக்கு இது கிடைச்சிருக்கு இன்றைக்கி, எனக்கு இது வந்து என் வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு பெஸ்ட்டானதாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். உங்கள் மனசுக்கு ஒரு இது நமக்கு சிறப்பானது அப்படின்னு சில விஷயங்கள் தெரியும். அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஆமாம் இது நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது, இது நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது, கடவுள் பரவாயில்லையே இது நம்ம கேட்டது கிடச்சிருக்கு அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், தோணும். அதெல்லாம் நினச்சி பாருங்கள். அதெல்லாம் வித்தியாசமான கோணங்களில் யோசிச்சு பாருங்கள். பரவாயில்லையே, யாருக்கு மற்றவங்களுக்கு இது கிடச்சிருக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு கிடச்சிருக்குல்ல, கிடைச்சதுக்கு நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு சில பேருக்கு பிடிக்கும். ஆனால் எது மகிழ்ச்சியை கொடுக்குன்னா, பிடித்த வேலைகளை செய்யும்போது அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னெல்லாம் பிடிக்கும்னா, சில பேருக்கு சமைக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு சாப்பிட்றது பிடிக்கும், சில பேருக்கு ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்கும். அப்போ அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அந்த வேலையை செய்யும்போது அவங்களுக்கு அவங்க தன்னையே மறந்துடுவாங்க. அவங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. சொல்லுவாங்க, அந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா, இன்றைக்கி நேரம் போனதே எனக்கு தெரியலப்பா, அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அன்றைக்கி நினச்சி பார்ப்பீங்க அந்த வேலையை. அது இன்னும் சொல்லப்போனால் அந்த சந்தோஷம் வந்து ஒரு 2-3 நாளைக்கு கூட தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது அப்பப்போ ரீகப் பண்ணி பார்ப்பீங்க. அதே மாதிரி அந்த மாதிரி நிகழ்வுகளை திரும்ப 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 நினச்சி பாருங்கள். பிள்ளைங்க கணவன்கிட்ட அன்பாக நடந்துக்குங்க. அவர்கிட்டேருந்து கிடைக்கிது, மனைவிக்கிட்டேருந்து அன்பாக நடந்துக்குங்க. கிடைக்கிது கிடைக்கல அது அடுத்த பிரச்சனை. கிடைக்கும் கண்டிப்பாக. உங்கள் மனசில் இப்போ ஒரு கனவு இருக்கும், ஒரு நல்ல வீடு கட்டணும், கணவன் நம்மள்ட்ட அன்பாக நடந்துக்கணும், குழந்தைங்கள நல்ல படிப்பு எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்கள நல்ல ஒரு வேலைக்கு போகணும், இப்படி நம்ம நல்ல ஒரு வீடு கட்டணும், இப்படி நமக்குள்ளே இருக்க 1000 கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை மனசில் சுமந்துக்கிட்டு தான் ஒவ்வொருத்தரும் குடும்ப வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் நினச்சிட்டீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அது நடக்கலையே நடக்கலையேன்னு ஏங்காதீங்க. இன்றைக்கி இல்லை நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்க தான் போகுது. ஆனால் அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளில் நம்ம அதையே ஐயோ அது நடக்கலையே நடக்கலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் ஆகாது. அதுக்கான முயற்சியை நம்ம செய்யணும். இப்போ என் கணவர் வந்து என்கிட்ட சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறாரு, எப்போ பார்த்தாலும் கடுகடுன்னு நிற்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணுது அப்படின்னா அவர்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, விடுங்க. விட்டுட்டு அவருக்கு என்ன நம்ம கடமை, நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க.
வராரா, இந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரா, அன்பாக ரெண்டு வார்த்தை பேசுங்க, ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, ஒரு காஃபி போட்டு கொடுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கட்டும். அவரோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு அவரோட வார்த்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அவரே தானாக வந்து பேசுவார். அதை விட்டுட்டு நாமளே போயிட்டு அது சொத்தை இது நடந்துச்சு இப்படி அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்க வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக உணர்வாங்க. என்னடா இது எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டு நெய்யி நெய்யின்னு அப்படின்னு தோணும். அவங்களோட பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, உற்றார் அவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு, நல்ல புரிதல் உள்ளவங்க இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். குறைகள் நிறைகள் இருக்க தாங்க செய்யும் குடும்பத்தில். நீ என்ன தான் தோலை உரித்து உப்பு கண்டமே போட்டுக்கிட்டாலும் ஒருத்தருக்காக அவங்க அவங்க மாறவே மாட்டாங்க. அவங்கள மாற்றணுன்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க, அவங்கள வளைச்சி நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும், அவங்கள அடித்து மிரட்டி உருட்டி அவங்கள பணிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. அந்த முயற்சியில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அந்த முயற்சியை பண்ணாதீங்க. குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அரவணைச்சிக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க, அன்பாக இருங்க, எல்லார்கிட்டேயும் அன்பாக பேசிட்டு காலத்துக்காக அந்த நீங்கள் போட்டிங்க பாரு, போட்டுக்கிட்டு இருக்கீங்க பாரு இந்த எஃபர்ட்டெல்லாம், அதை போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். காலம் எப்போ உங்களுக்கு உங்கள் பக்கம் திரும்பும் அப்படின்னு காத்துக்கிட்டுருங்க. நீங்கள் போடுற எல்லாமே நல்ல விஷயங்களை, அன்பை, உங்களோட கருணையை, சேவை மனப்பான்மையை, இதையெல்லாம் குடும்பத்தில் முதல்ல செய்யுங்க. வெளியில் போகிற இடத்துல, 4 பேரை பார்க்குற இடத்துல உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் செஞ்சால் பிடிக்கும் மற்றவங்களுக்கு, அவங்களோட எப்படி பழகுனா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுட்டு ஒவ்வொரு கணமும் நீங்கள் உங்களுக்கு உங்களை நீங்கள் எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்திக்கணுமோ அப்படி சந்தோஷப்படுத்திக்கிட்டே வாங்களேன். நாளடைவில் காலப்போக்கில் அது உங்களுக்கு உங்கள் பக்கம் சாதகமாக திரும்பும். நீங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ இது வரைக்கும் மற்றவங்களுக்காக நீங்கள் என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அது உங்களுக்கு ரிட்டனாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, ஆஹா இது நல்ல ஒரு பாதையாக இருக்குதுன்னு அந்த பாதையை தேர்ந்தெடுக்க ஆரம்பிப்பீங்க. நல்லது நினச்சி நல்லது பேசி நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்ம மற்ற எதையுமே சிந்திக்கக்கூடாதுங்க. நம்ம கடமையை சரியாக செய்யணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மை அதுதாங்க. நீங்கள் கடமையை செஞ்சுட்டு வெயிட் பண்ணுங்க.
காலம் அப்படின்னு சொல்கிறாங்கள்ல, கால நேரம் வந்தால் எல்லாம் கை கூடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கால நேரத்துக்காக காத்திருங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். குடும்பத்தில் அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், குழந்தைங்கள் நல்லா படிப்பு கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும், நிம்மதி இருக்குங்க வீட்டில். மெயினாக சொன்னோன்னா வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் நிம்மதி கிடைக்குங்க. இதை விட நமக்கு பெரிய பாக்கியம் வேறு என்னங்க இருக்குது? மனித பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் அமைதியும் நிம்மதியும் கிடைச்சதுன்னா வெளியிலையும் கிடைக்குங்க. இதை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்த்துட்டு எனக்கு நல்லதாக இருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட்டில் தெரிவிங்க. இன்னும் நல்ல கருத்துக்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இருக்கிறேன். நீங்கள்.